குழந்தை நட்சத்திரமாக ஹிந்தியில் நடிக்க தொடங்கிய பின் தென்னிந்திய மொழிகளில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் நடிகை hansika motwani. தமிழில் hansika தனுஷ் ஜோடியாக மாப்பிள்ளை என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன்பின் எங்கேயும் காதல், வேலாயுதம், ஒரு கல் ஒரு கண்ணாடி, சேட்டை பிரியாணி, சிங்கம் 2, மான்கராத்தே, மீகாமன், புலி, ஆம்பள, வாழு உள்ளிட்ட படங்களில் வரிசையாக நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டவர் hansika. இவர் சில வருடங்களுக்கு முன் ஷோகெல் கத்தூரியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் குடும்ப வன்முறை புகாரில் நடிகை hansika மீது வழக்கு பதிவு ஒன்று செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஹன்சிகாவின் சகோதரர் பிரசாந்த் மோத்வானி தொலைக்காட்சி நடிகையான முஸ்கன் நான்சி என்பவரை 2020ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். சில காரணங்களினால் கடந்த 2 ஆண்டுகளாக இருவரும் பிரிந்து தனியே வாழ்ந்து வருகின்றனர். தற்போது நடிகை hansika motwani குடும்பத்தின் மீது அவருடைய அண்ணி முஸ்கன் நான்சி குடும்ப வன்முறை புகார் கொடுத்துள்ளார். அதில் ஹன்சிகா மோத்வானியும் அவருடைய தாயார் மோனா மோத்வானியும் என்னுடைய திருமண வாழ்க்கையில் தலையிட்டு எனக்கும் என்னுடைய கணவருக்கும் இடையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தினர். எனது கணவர், அவருடைய தாயார் மற்றும் சகோதரி hansika மூவரும் என்னை டார்ச்சர் செய்துள்ளனர் என கூறி புகார் கொடுத்திருக்கின்றார்.